விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஒட்டி தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தள்ளி போக வாய்ப்பு உள்ளதாக தகவல் வெளியாக இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் பாஸ்கரிடம் கேட்கலாம். பாஸ்கர் வணக்கம். பாஸ்கர், எந்த தேதியில மீண்டும் இது அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது? விவரங்கள் என்ன?
தமிழக சட்டப்பேரவையினுடைய கூட்டத்தொடர் வருகிற இருபத்தி நான்காம் தேதி தொடங்கும் என்று சபாநாயகர் அப்பாவு ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில நாளை அலுவல் ஆய்வு குழு கூட்டத்துக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வேட்பாளர்கள் தேர்வில் அரசியல் கட்சிகள் மும்முரமாக ஈடுபட்டு வருகிறார்கள். திமுக கூட இன்னைக்கு திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அண்ணா அறிவாலயத்தில் ஆலோசனை ஈடுபட்டு வந்தார். அதன் அடிப்படையில வேட்பாளர் குறித்தான அறிவிப்பு ஓரிரு நாட்கள்ல வெளியாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதன் காரணமாக அரசியல் கட்சிகள் விக்கிரவாண்டிக்கு சென்று கட்சி அரசியல் பணிகளில் குறிப்பாக தேர்தல் பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதன் காரணமாக கூட்டத்தொடர் அந்த நாட்களில் வைத்தால் அது அரசியல் கட்சிகளுக்கு ஏதுவாக இருக்காது என்பதை உணர்ந்து சபாநாயகர் இன்னும் சற்று நேரத்தில் அது குறித்தான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை வெளியிடுவார். அந்த வகையில இருபத்தி நான்காம் தேதி கூட்டத்தொடர் என்பது அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு என்பது ஜூலை பத்தாம் தேதி நடைபெறுகிறது. ஜூலை பதிமூன்றாம் தேதி வாக்கு எண்ணிக்கை. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் எல்லாம் பதினைந்தாம் தேதி தான், ஜூலை பதினைந்தாம் தேதி தான் திரும்ப பெறுகிறது. இதன் காரணமாக பதினைந்தாம் தேதிக்கு பிறகு கூட்டத்தொடர் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அந்த வகையில வருகிற இருபத்தி நான்காம் தேதி கூட்டத்தொடர் அறிவிக்கப்பட்டிருந்தது. தள்ளி போவதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறது. இது சபாநாயகர் அப்பாவு இன்னும் சற்று நேரத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பார். அந்த வகையில ஏற்கனவே பிறப்பித்த உத்தரவு என்பது திரும்ப பெறப்படும். மீண்டும் வந்து தேதி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும் என்ற அறிவிப்பை சபாநாயகர் வெளியிடுவார். அந்த வகையில ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு பிறகு கூட்டத்தொடர் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகி இருக்கிறது. தமிழக சட்டப்பேரவை ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட தேதியில் நடைபெறாது, அலுவல் ஆய்வு குழு கூட்டமும் நடைபெறாது. சபாநாயகர் அதிகாரப்பூர்வமான தேதியை ஜூலை பதினைந்தாம் தேதிக்கு பிறகு அறிவிப்பதற்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறது. அந்த தேதியில் தான் கூட்டத்தொடர் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது.
முழு விவரங்களுக்கு நன்றி பாஸ்கர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.